தேங்க்ஸ்ங்க. ஒரு நிமிஷம்.
இல்ல வேணாம்.
என் கூட பேசதான் மாட்டீங்க. கிஃப்ட் கொடுத்தா கூடவா வாங்க மாட்டீங்க? ஒரு ஃப்ரெண்டு தரதா நினச்சிக்கோங்க. ம்.
சரி, அப்ப நான் அந்த பெண்ணை வாங்கிட்டேன்னு ஒரு கண்டிஷன். என் பைக்ல இனிமே ஏறக்கூடாது.
ம், சரி, ஏற மாட்டேன். இந்தாங்க. யா, பை.
ஹலோ, சாய் உன் கூட இருக்கானடா?
சொல்லுடி. இல்லையடி, ஏன் கேக்குற?
இல்ல கால் பண்ணிட்டே இருக்கேன், அவன் எடுக்கவே இல்லை, அதான்.
ஓ சரி, நான் சொல்றேன், நீ ஸ்ட்ரைட்டா காலேஜ் வந்துடு.
சரி ஓகே.
ராம், ராம், நாங்க எல்லாரும் எந்திரிச்சிட்டோம், நீ மட்டும் ஜாலியா தூங்கிட்டு இருக்க. டேய், நான் பேசுறது கேக்குதா இல்லையா?
ம்.
டேய் ராம், எந்திரிடா.
என்னடி வீட்ல யாரும் இல்லையா?
இவ்ளோ நேரம் நான் கத்திட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் இருந்தேன்ல.
சந்தியா.
வீட்ல யாரும் இல்ல, நம்ம மட்டும்தான் இருக்கோம்.
ம். சரி, அதுக்கு என்ன பண்ணலாம்?
நீ எதுக்கு வரேன்னு எனக்கு தெரியும், சும்மா இரு. ராம், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லீவ் எடுத்துட்டு என் கூட இருக்கியா?
ம். ஏண்டி ஜாரா பாப்பா எதுவும் கேட்டுட்டே இருக்காளா?
ஜாரா பப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். இன்னும் கொஞ்ச நாள்ல லீவ் முடிஞ்சிரும்.
அப்படியா பாப்பா?
ஆமா.
ம். ஓய், என்கிட்ட நம்ம நல்லா ஹாப்பியா இருக்கிறதுக்கு செம்ம ஐடியா இருக்கு, சொல்லவா?
ஐடியாவா? என்னது?
ம்.
என்ன ஐடியா? சீக்கிரம் சொல்லுடா.
<laughs> சொல்றேன். பேசாம ஜாரா குட்டிக்கு உனக்கும் ஒரு தம்பி பாப்பா ரெடி பண்ணிடலாமா?
எனக்கு தெரியும் நீ இதான் சொல்லுவேன்னு.
ஏய் என்ன வேணாமா இப்ப?
என்ன இப்ப? நான் கிளம்புறேன் போ.
ஏய் எங்க போற சந்தியா?